நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனியில் இரவு ஒரு மணிக்கு மேல் அன் யூனிஃபார்மில் ரோந்து செல்லும் துணை கண்காணிப்பாளர் தனஞ்ஜெயன். திண்டுக்கல் மாவட்டம் பழனி காவல்துறை கண்காணிப்பாளராக பணியாற்றி வரும் தனஞ்ஜெயன் இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் அன் யூனிஃபார்மில் ரோந்து செல்வதாக கூறப்பட்டு வந்த நிலையில் பழனி அடிவாரம் சாலையோர வியாபாரிகள் கடை போடுவதில் ஒரு சில தள்ளுமுள்ளு ஏற்பட்டதாக அவ்வழியாக சென்ற தனஞ்சயத்திற்கு தகவல் வந்தவுடன் உங்கள் அருகில் தான் இருக்கின்றேன் என்று கூறியவுடன் சாலையோரம் வியாபாரிகள் சற்றும் வியப்புடன் பார்த்தனர். அப்பொழுது பக்தர்கள் அதிகமாக வரும் இப்பகுதிகள் சாலை ஓரங்களில் கடைகள் அமைப்பதற்கு அனுமதி இல்லை. போக்குவரத்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அனைவரும் கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டனர். சற்று நேரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சண்டையிட்டு வந்த நிலையில் கலைந்து சென்றனர். அங்கு பணியாற்றிய காவலர்களிடம் திருவிழா ஆரம்பமாகிய காரணத்தால் இந்த இடம் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடம் என கூறினார். ஆதலால் இங்கு யாரும் கடை அமைக்க கூடாது என்று கூறிவிட்டு புறப்பட்டு விட்டார். இரவு நேரங்களில் அன் யூனிஃபார்மில் ரோந்து செல்லும் காவல்துறை துணை கண்காணிப்பாளருக்கு பொதுமக்களும் சமூக ஆர்வலரும் பாராட்டுகள் தெரிவித்த வண்ணம் உள்ளனர். Twenty four news tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.